வணக்கம். தாப்பாவா உறவுகளுக்கு Mr Care Home Care VK Ramesh. ஒரு வீட்டு உரிமையாளராக பார்த்தீங்கன்னா வாடகை நல்ல அருமையான வாடகை வரக்கூடிய முக்கியமான லொக்கேஷன் இருக்காங்க. ஆனால் வரல. என்ன காரணம்னு நாம் யோசிக்கும் போது அந்த வீடுகள் முக்கியமான இடத்துல இருக்குது, நிறைய செலவு பண்ணி கட்டியிருக்காங்க. ஆனால் அதுக்கான உள்கட்டமைப்பு வசதிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய டைல்ஸ் ஒர்க்காக இருக்கலாம், மாடுலர் கிச்சனாக இருக்கலாம், இல்லை உள்ளே இருக்கிற ஃபர்னிச்சர்ஸ், உள்ளே இருக்கிற பெயிண்டிங், உள்ளே இருக்கிற false ceilings, AC works, tiles work, எப்படி வேணால் எடுத்துக்கோங்க. இது வந்து அதனுடைய வாடகையை அதனுடைய இது வந்து குறைச்சிருந்ததை நாங்கள் பார்க்குறோம். இது வந்து ஒரு வீட்டு உரிமையாளருக்கு இருக்கிற பிரச்சனை. இன்னொன்று பாருங்கள், கடையினுடைய இது வந்து முக்கியமான இடத்துல இருக்கும். ஆனால் அந்த கடையினுடைய செட்டப் வந்து சரியான செட்டப்பில் இருக்காதுங்க. அதுக்கான கண்ணாடி கிளாஸ் ஒர்க்ஸ் இருக்காது, அதுக்கான லைட்டிங்ஸ். இப்போல்லாம் வந்து லைட்டிங்ஸ் வந்து ரொம்ப முக்கியமான இடம் வகிக்கிறது இன்டீரியரை பொறுத்த வரைக்கும். அது வந்து உங்களுக்கு ரொம்ப சிம்பிளாக ஆனால் ரொம்ப அட்ராக்டிவாக பண்ண முடியுது. நேம் போர்ட்ஸ்லேருந்து நீங்கள் முக்கியமாக இருக்குது. இன்றைக்கி வந்து போர்டே சரியாக இல்லாத நிறைய வணிக நிறுவனங்கள் இருக்குது. இவையெல்லாம் தான் வந்து அந்த வணிகத்தை பெருமளவு குறைக்குதுன்றதை அவங்க புரிஞ்சுக்கணும். அதாவது நீங்கள் குறைந்த முதலீடுகள் ஏதாவது இருந்தால் கூட எங்களால் நீங்கள் வந்து உங்கள் கடையையோ வீட்டையோ வணிக வளாகத்தையோ தங்கு விடுதிகளையோ திருமண மண்டபங்களையோ புதுப்பிக்கிறதுக்கான வாய்ப்பாக நாங்கள் இஎம்ஐ ஆப்ஷன் கொண்டு வந்திருக்கோம். 3 to 6 EMIs வந்துட்டு நாம் வந்து சில சில சப்ஜெக்ட்ஸில் கொண்டு வந்திருக்கோம். சில கேசஸ் கேஸ் டு கேஸ் இது மாறும். எவ்வளோ இஎம்ஐ எவ்வளோ அமௌண்ட் நம்ம வந்து கொடுப்போன்றது. ஒரு கடை சரியான ஒரு அந்த அடிப்படை வசதிகளோட அலங்காரத்தோட ஒளி மயத்தோடு இருக்கும்போது அந்த கடையினுடைய வணிகம் 2 மடங்கு 3 மடங்கு அதிகமாகும். அப்போ உங்களுக்கு வந்து 3லேருந்து 6 மாதத்துக்குள்ளே நீங்கள் இதுக்காக செலவு பண்ணுற, அதாவது இந்த உட்கட்டமைப்பு வசதின்னு சொல்லக்கூடிய இன்டீரியர் டெக்கரேஷன் உள் அலங்காரங்களுக்காக செலவு பண்ணக்கூடிய காசை தாராளமாக எடுத்துட முடியும். ஆக உங்களுக்கு இந்த செலவுன்றது வருமானத்தை அதிகமாக்குற செலவு. Mr Care Home Care இந்த இஎம்ஐ ஆப்ஷனை நம்ம பெயிண்டிங் கடைங்களாகவோ ஹார்ட்வேர்ஸ் கடைங்களாகவோ எங்கள் மெயின் சப்ளையர்ஸ் யார் யார் இருக்காங்களோ அவங்களோடலாம் நாங்கள் டைப் பண்ணி தான் இந்த விஷயத்தை கொண்டு இதை ஒரு பிஸ்னஸ் மாடலாக நாங்கள் வந்து அவங்களோட டைப் பண்ணியிருக்கோம். இது மாதிரி சப்ளையர்ஸ் யாருனா இருந்தாலும் நீங்களும் இந்த ஸ்கீமில் நீங்கள் இணைந்துக்கலாம். அதாவது இஎம்ஐ ஸ்கீமில் சார் நாங்களும் எங்களாண்ட இருக்கிற மெட்டீரியல்ஸையோ எதையோ சர்வீஸோ கொடுக்க முடியும்னா தாராளமாக நீங்கள் வரலாம். ஏன்னா நமக்கு வந்து பிஸ்னஸ் கிடைக்குது, அவங்க பிஸ்னஸ் ஜாஸ்தி ஆகிறதுக்கு நாம் வந்து ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். நம்ம பிஸ்னஸ் பண்ணுற இடங்களும் நாம் வாடகைக்கு விடும் இடங்களும் நல்ல வசதிகளோடு இருப்பதை நீங்கள் உறுதி செய்து உங்களுடைய வணிகத்தை வருமானத்தை அதிகமாக்கி வளர்ச்சியை நோக்கி பலபடி முன்னேறணும்னு நான் வேண்டுகோள் வைக்கிறேன். இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. Mr Care Home Care இதுக்கான ஆலோசனைகளை ஃப்ரீயாக கொடுக்குது. நாங்களே சைட் விசிட் பண்ணுறோம். உங்கள் கடையோ உங்கள் வீடோ அந்த இடத்தை.